ஒரு லிட்டர் கடல் நீரை எடுத்து சோதனை செய்து பார்த்தால் அதில் முப்பத்தி ஐந்து கிராம் அளவுக்கு உப்பு கரைந்து இருப்பதை காண முடியும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூன்று முதல் ஐந்து லிட்டர் வரை தண்ணீர் அருந்த வேண்டும். இதே அளவுக்கு கடல் நீரை அருந்தினால் மனிதனின் உடலில் தேவைக்கு அதிகமாக உப்பு சேர்ந்து விடும். அந்த உப்பு நமது உடலில் உள்ள இரத்தத்தில் கலந்தால் உடல் ஆரோக்கியத்தை பாதிப்படைய செய்யும். நமது உடலில் உள்ள அதிகப்படியான உப்பை சிறுநீரகங்கள் வடிகட்டி சிறுநீர் மூலம் வெளியேற்றுகிறது. இவ்வாறு அதிகப்படியான உப்பு உடலில் சேரும்போது அவற்றை வடிகட்ட சிறுநீரகங்கள் அதிகமாக உழைக்க வேண்டி வரும். தொடர்ந்து அதிக நேரம் சிறுநீரகங்கள் செயல்பாட்டில் இருந்தால் விரைவிலேயே அவற்றின் செயல்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டு விடும். இதனால் நம் உயிரையும் இழக்க நேரிடலாம். கடல்கள் தோன்றிய போது கடல் நீரில் இப்போது உள்ள அளவிற்கு உப்பு இருக்கவில்லை. நீர் பல்வேறு தரைப்பரப்புகளை கடந்து கடலை வந்து சேரும்போது பல தாது பொருட்களை கரைத்து தன்னுடன் சேர்த்து கொள்கிறது. கடல் நீர் ஆவியாகும் போது அதில் கரைந்துள்ள பொருட்கள் கீழே தங்கி விடுகின்றன. ஆவியாகிய நீர் மீண்டும் கடலையே வந்தடைகிறது. கோடிக்கணக்கான வருடங்களாக நடந்து வரும் இந்த நீர் சுழற்சியின் காரணமாக கடல் நீரில் தாது பொருட்களின் அளவு அதிகரித்து விட்டது. குளோரைடு அதிகமாக உள்ளதால் தான் கடல் நீர் உப்பாக இருக்கிறது. எனவே கடல் நீரை சரியான முறையில் சுத்திகரிப்பதன் மூலமே அதனை குடிநீராக பயன்படுத்த முடியும். மேலும் இது போன்ற அறிவியல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.